காமிச்சிட்டு இங்கே வா. ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம பார்க்க வந்து ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பார்த்தீங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொறுத்த வரைக்கும் இது ஒரு லே அவுட்டில் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து அண்டர் கிரவுண்டில் இபி பண்ணி தந்துடுவாங்க. ஸோ எங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து லைன்லாம் வெளியில் போகாதுங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு சின்ன கார் பார்க்கிங், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலையும் ஒரு கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு 24 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குது. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக் ஏரியா வரும். செட் பேக் ஏரியா WPC door போட்டு செட் பேக் ஏரியாவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் அமைச்சிருக்காங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக தான் வந்து இது வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோர் நல்ல அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்காங்க. வயசானவங்களுக்கு வந்து வெளியில் போகாமல் இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா இன்டீரியரும் வந்து அவங்களே வந்து பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர் பண்ணி கொடுத்தா 95 lakhs வருங்க. இன்டீரியர் இல்லாமல் வேணும்னா 90 lakhs வருங்க. நல்ல ஒரு அழகான ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து அழகாக ரெயிலிங் பண்ணி தந்துடுவாங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே 2 பெட்ரூம் இருக்குங்க. மேலே வந்தாலும் ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இது கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியா தாண்டினீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைஞ்சிருக்கு. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டிருக்காங்க. டாய்லெட் பாருங்க, சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. 6க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. பால்கனிக்கு தனியாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அது தாண்டிங்கன்னா இதான் வந்து ரோட் சைட் பால்கனி. நல்லா சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு பாஷ் லொக்கேஷனில் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுலேயும் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே வந்து 4க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி, ஃப்ரண்ட்டில் ஒரு பால்கனி, பேக்கில் ஒரு பால்கனி. பால்கனியோட டோர் தான். இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் இந்த பால்கனி இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். 670 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1450 square feet வந்து பில்டிங்கு. ரேட்டு 95 lakhs. Miss பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் இந்த வீடை வந்து புக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்த உங்களை சந்திக்கிறேன். கடைசி பாய்.